தாய் தமிழ் சொந்தங்களுக்கு ராவணனின் வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென் தமிழக வெள்ளம், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில், அதாவது தென்னாட்டில் இருக்க வெள்ளங்கள் வந்து பேரிடராக அறிவிக்கப்படாது அப்படின்னு சொல்லி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் இப்போது நேற்று வந்து முதல்வர் அவர்கள் வந்து பார்வையிட்டு வந்தாங்க. அதை பற்றியும் கொஞ்சம் பேசலாம். ஆ
வணக்கம்.
சரி சொல்லு. இப்போ என்னன்னா, முதல்வர் அவர்கள் வந்து நேற்று போய் பார்த்துட்டு வந்தார், பார்வையிட்டு வந்தார். அப்புறம் வந்து அதுக்கு முந்தின நாள் வந்து தேசிய இது வந்து பா பார்த்துட்டு போனாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா, நிர்மலா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இல்லை பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாது, இது ஏதோ சின்னது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது இது என்ன பண்ணுறது, எப்படி பார்க்குறது, அந்த மாதிரி சொல்லு.
பார்வையிட்டுட்டு வந்துட்டாரு. தேசிய குழு வந்து பார்வையிட்டுட்டு போயிடுச்சு. வெள்ளமே வடியலடா. எத்தனை வீட்டுல வெள்ளம் இருக்கு தெரியுமா? எத்தனை ஏரியால வெள்ளம் இருக்கு தெரியுமா? எத்தனை ஏரியால ரோடு பிளாக் ஆயிடுச்சு, டிரான்ஸ்போர்ட் கட் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? இன்ன வரைக்கும் சிக்னல் கிடைக்காம இருக்குன்னு தெரியுமா? இன்ன வரைக்கும் கரண்ட் இல்லாம இருக்குன்னு தெரியுமா? ஃபுட்டு போகாத இடம் தெரியுமா?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆ சொல்லு.
இல்ல இல்ல இல்ல, பேரிடர் முடிச்சிடுறேன். அப்ப எதை பேரிடர் அறிவிப்பீங்க? இதை பேரிடரா நீங்க அறிவிக்க மாட்டீங்க, நீங்க பண்ண மாட்டீங்க. பிஜேபி பண்ணாது, காங்கிரஸ் பண்ணாது, மத்திய அரசு பண்ணாது தமிழ்நாட்டுக்கு. எதை பேரிடர் அறிவிப்பீங்க? எதை பேரிடர் அறிவிப்பீங்க? மாற அவன் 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 செத்துக்கிட்டு இருக்கான், எத்தனை பேர் செத்துட்டான், எத்தனை பேர் செத்தான்னு சொல்லிட்டு இன்னும் ரிப்போர்ட் வரல. அப்புறம் என்ன, எப்படி நீங்க பேரிடர் அறிவிக்க முடியாதுன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் செத்தான் தெரியல.
ம்
வரலாறு காரண காணாத மழைன்னு நீங்க தான் சொல்லிக்கிறீங்க, நீங்க தான் சொல்றீங்க. அப்ப நூறு சென்டிமீட்டர் மழை டெல்லியில பெஞ்சிருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? பேரிடர் அறிவிச்சிருப்பீல. குஜராத்ல பெஞ்சிச்சுன்னா, குஜராத்ல பெஞ்சிச்சுன்னா அறிவிச்சிருக்கே மாட்டியா? மாட்டியா? உத்தரகாண்ட்ல பெஞ்சுன்னா அறிவிச்சிருப்பியா மாட்டியா?
இந்த இப்போ இதையே அறிவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் இப்போ வந்தது. ம்
அப்புறம் அப்புறம் இதை மட்டும் நீ அறிவிக்க மாட்டேன்னு சொல்ற, என்ன உனக்கு லாஜிக்கு? நீ என்கிட்ட ஜிஎஸ்டியை வாங்கி வச்சுக்குவ, எங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன். அதை கேட்டு வாங்கி தர வெக்கமே இல்லாத ஒரு கவர்மெண்ட் ஏன் கவர்மெண்ட்? இவங்க என்ன சொல்றாங்க? நீங்க கேட்டு வாங்கிட்டாங்க, எடப்பாடியை நீங்க கேட்டு வாங்கிட்டாங்க, அண்ணாமலையை நீங்க கேட்டு வாங்கிட்டாங்க, நீங்க நினைச்சா பண்ணலாம். பைத்தியக்காரங்க. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய பதவி முதலமைச்சர் பதவி, அந்த ஆட்சியில உங்களை தூக்கி உட்கார வச்சிருக்கோம். இவங்க பண்ணலைன்னு சொல்லிட்டு உங்களை உட்கார வச்சிருக்கோம்.
சரி, இப்போ நான் இது எப்படி என்ன கேட்குறேன்னா, அதுக்கு முந்தின நாள் தான் முதல்வர் போய் பிரதமரை பார்த்துட்டு வர்றாரு.
டீம் போ ஆமா,
இவங்க என்னடா இப்படி சொல்கிறாங்க இப்போ?
நாடகம்னு தெரியுதா? நாடகம்னு தெரியுதா? நேருக்கு நேரா இருந்துட்டு இருக்கும் போதே எதுக்கு நீ லெட்டர் எழுதிட்டு இருக்க? நேருக்கு நேரம் இருந்தாதான் இருக்காரு. எப்பா இவ்வளோ செலவாயிருக்கு, இவ்வளோ நாங்கள் ஜிஎஸ்டி எனக்கு நீ கொடுக்க வேண்டிய கடன் கொடுக்க வேண்டியிருக்கு, கடன் தான் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னா வட்டி போட வேணாமா? இப்போ நீ கவி, நீ என்கிட்ட ஒரு லட்சம் வாங்கியிருக்க கவி, இப்போ நான் உனக்கு அந்த நீ வாங்கிச்சிருக்க எனக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு கவி, நீ இப்போ எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை நான் செலவு பண்ணிடுவேன், வேற விதத்துல நலத்திட்டங்களா போயிடும். நீ கொடுக்கலைன்னா அந்த மாசம் மாசம் நீ எனக்கு வட்டி கட்டணுமா இல்லையா?
வரணும்ல, கொடுக்கணும்ல.
வட்டி கட்டணும் கட்டணும்ல. அப்புறம் நீ கொடுக்காம அவ்வளோ நாளாக வச்சுட்டு இருப்ப, ஆறு மாசம் வச்சுட்டு இருப்பேன், ஒரு வருஷம் வச்சுட்டு இருப்பேன், ரெண்டு வருஷம் வச்சுட்டு இருப்பேன், என் காசை கொண்டு போய் வச்சுட்டு இருப்பேன். அந்த காசை வச்சு நான் பண்ண வேண்டிய நலத்திட்டங்கள்லாம் என்ன ஆகும்? போகுமா இல்லையா? என் மக்களுக்கு அதை பற்றி பண்ண வேண்டிய எல்லாம் போகுமா இல்லையா? இன்னைக்கு நீ இன்னைக்கு புயல் வந்துருச்சு, இன்னைக்கு மழை வந்துருச்சு, அதை வச்சு தான் நான் செலவு பண்ணணும். அப்ப நீ கடன் வட்டியோட சேர்த்து கொடு, ஒரு வருஷத்துக்கான வட்டியையும் சேர்த்து கொடு, ஜிஎஸ்டிக்கான வட்டியையும் சேர்த்து கொடு. இப்போ நீ ஏன் வச்சுக்கிட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான நேரத்துல தான் நான் உங்களுக்கு கொடுப்போம்னா மயிறு, அதுக்கு வரி, அதுக்கு என்ன குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்? நீ என்கிட்ட கொடு, நான் வசூலிச்சு உன்ட்ட கொடுத்துக்கிறேன். இந்தியாவால தமிழ்நாடு கிடையாது, தமிழ்நாட்டால இந்தியா, இந்தியாவால கேரளா கிடையாது, கேரளாவால இந்தியா, இந்தியாவால மத்திய பிரதேசம் கிடையாது, மத்திய பிரதேசால இந்தியா. புரிஞ்சுக்கங்க, ஒரு ஒரு கோட்பாடை புரிஞ்சுக்கங்க, ஃபெடரலிச கோட்பாடை புரிஞ்சுக்கங்க. ஒரு மயிரும் தெரிய மாட்டேங்குது எவனுக்கும். இங்க என் மக்கள்கிட்ட இருந்து நீ காசு எடுத்துக்குவ, என்னோட அனுமதி இல்லாம எடுத்துக்குவ, என்கிட்ட கொடுப்பேன்னு சொல்லுவ. எனக்கு பேரிடுற காலங்கள்ல இதை மழை கஷ்டம் வரும்போது நான் கேட்பேன், நீ கொடுக்க மாட்டேன். இப்போ வட்டியோட சேர்த்து கொடு. நான் எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் இதை? என்னால் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? ஐநா சபையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா என்னால்? நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டாங்க பாரு குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸுக்கு, அதை கொண்டு வர ட்ரை பண்ணாங்க பாரு காங்கிரஸ், அதை அனுப்ப அதை செயல்படுத்தினாங்க பாரு பிஜேபி, எல்லாரையும் சேர்த்து வச்சு கட்டி வச்சு அடிக்கணும் இவன் எல்லாம். உனக்கு நான் காசு தந்து நீ செயல்படுத்தி நடத்து, நீயே எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்ட அப்படின்னா இப்படிதான் பண்ணுவ. பேரிடர் நிவாரணம் அறிவிக்க முடியாது, பேரிடரா அறிவிக்க முடியாது. இது என்ன இடர்? வாங்க வாமா ராஜா ராஜாத்தி நிர்மலா சீதாராமன் அவர்களே, அமைச்சரே, மாண்புமிகு அமைச்சரே, வாங்க வந்து நின்று பாருங்க, வெள்ளத்துல நின்று பாருங்க, நின்று பாருங்க தெரியும். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் பாதிக்கப்படல, நாலு மாவட்டம் தென் மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு, அஞ்சு மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு, நாலு மாவட்டம் வட மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு. மேலே அடிச்சாச்சு, கீழே அடிச்சாச்சு, இடையில மட்டும் கொஞ்சம் பொழைச்சிட்டு நிக்கிறாங்க. அப்ப மேலேயும் போச்சு கீழேயும் போச்சுன்னா அப்புறம் நீங்க என்ன பண்றது? அந்த பேரிடர் அறிவிக்க மாட்டியா? அறிவிக்க மாட்டீங்களா? இல்ல அந்த அதிகாரி வந்து என்ன தான் பண்ணாங்க? இங்க ஹெலிகாப்டர்லேயே வந்து ஹெலிகாப்டர்லேயே போயிட்டாங்களா? அந்த ஆளு அந்த மனுஷன் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஹெலிகாப்டர்லேயே வந்துட்டு முதலமைச்சரோட ஒரு மீட்டிங் அப்பயே சொல்ல தெரியாதா அவருக்கு?
ராஜ்நாத் சிங்.
பக்கத்துல தானே உட்காந்துருக்காரு. ஏப்பா பார்த்து இல்ல சென்னையெல்லாம் இவ்வளோ வெள்ளக்காடு வந்துருச்சுல, காசு இல்லைப்பா எங்கள்கிட்ட, ஏற்கனவே பல பல நலத்திட்டங்கள்ல நாங்கள் ஊதாரித்தனமாக என்ன பண்ணியிருக்கோம், செலவு பண்ணி வச்சுட்டோம், ஓகேங்களா? எங்களோட எதிர்காலத்தை நாங்கள் பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஒரு சாதாரண ஒரு வீட்டில் இன்சூரன்ஸ் போட்டுருப்பாங்களா?
ம்
இந்த மாதிரி ஏதாவது நிலைமை வந்துருச்சுன்னா உங்ககிட்ட எங்கடா காசு இருக்கு? இந்த மாதிரி நிலைமை வந்துன்னா அதை கையாளுறதுக்கு உங்ககிட்ட எங்கடா காசு இருக்கு? சரியா? அப்ப இப்படிலாம் ஆயிடுச்சுப்பா, என்னமோ உங்க முதலாளிகிட்ட பார்த்து சொல்லுப்பா, ஏதாவது பார்த்து தர சொல்லுப்பா.
அப்படிதான்
இப்போ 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 இந்த சென்னை வெள்ளத்தை எடுத்துக்கங்க.
என்ன என்ன அதை விட்டுட்டு கேளுங்க. இது அதை விட்டுட்டு அண்ணாமலை கேட்டு எடப்பாடி சார் பழனிசாமி கேட்டுருக்கேன், போய் வாங்கிட்டு வர சொல்லி.
சரி, அவர் கிண்டல் கூட கேட்டிருப்பாரு.
கிண்டலுக்குலாம் கேட்கல, சரி முடியல இவங்களுக்கு ஏதாவது பண்ணுன்னு தெரியல, நீங்களாவது பேசுங்கன்னு கேட்கறாங்க, வெளியே போய் கேட்கறாங்க. கிண்டலுக்கு எவனாவது ஒரு அரசியல்வாதி வெளியே வந்து பேசிட்டு பாரா? இந்த மாதிரி வேற மாதிரி பேசலாம், இந்த மாதிரி பேசுவாரா? எங்களுக்கு முடியல நீங்களாவது கேட்டு வாங்கிட்டாங்கன்னு.
இப்போ என்னன்னா, இப்போ இந்த ஆறாயிரம் ரூபா சென்னையில் கொடுத்தாங்க இல்லையா, சென்னை உட்பட்ட அந்த மாவட்டங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஆறாயிரத்தில் வந்து ஆயிரத்தி சம்திங் இத்தனை கோடி ரூபா வந்து மத்திய அரசு கொடுத்தது, வெறும் முந்நூறு கோடி தான் தமிழக அரசு கொடுத்தது. ஆனால் இங்கே பாருங்கள், ம தமிழக அரசு தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாஜகவை சார்ந்தவங்க வந்து வீடியோலாம் போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அது எப்படி
இல்லை, முதல்ல இந்த பிஜேபிக்காரங்க எல்லாம் அறிவு இருக்கான்னு தெரியாது, அவங்க ஒரு அறிவு இல்லை. மத்திய அரசுக்கு எங்க இருந்து ராஜா காசு போச்சு? யார் காசு அது? யார்? ஆமா, உதயநிதி ஸ்டாலின் கேட்குற மாதிரி யார் யார் அப்போ விட்டு காசு அது? எங்க இருந்து கா எங்க இருந்து நீ கொண்டு போய் நீ கொண்டு போய் வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பண்ற கொடுக்குற?
கொடுக்குற
இங்க இருந்து போனதான் காசு. நீலாம் மத்திய அரசு கொடுத்துச்சுன்னா என்ன பண்ண கூடாது, சொல்லிக்கிட்டே தெரியக்கூடாது. மத்திய அரசு கொடுத்துச்சுன்னா சொல்லவே கூடாது. முதல்ல எங்கிட்ட இருந்த கேள்வி, எங்கிட்ட இருந்த டாக்ஸேஷனை பிரிச்சு புடிங்கிட்டு போனது யாரு? நீ புடிங்கிட்டு போயிட்டு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீயா பார்த்து, ஆ தமிழ்நாடா இந்த ரெண்டு பிஸ்கட்டு, குஜராத்தா இந்த இருபது பிஸ்கட்டு அப்படின்னு பிரிச்சு போட்டுட்டு இருக்க. என் காசு வாங்கி அவனுக்கு கொடுத்துட்டு இருக்க. அது அதை தாண்டி கவி இங்கே பல பிரச்சனைகள் இருக்கு. இங்கே வெள்ளைக்காடு அந்த காடு இந்த காடெல்லாம் தாண்டி இங்கே நிர்வாகம் சரியா இருக்கா, ஆட்சி சரியா இருக்கா, எல்லாம் வந்து கையாளப்படுதா, ஒழுங்கா கையாளப்படுதா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இப்போ நெல்லையில சரியா கையாளப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சென்னையில ஒழுங்கா பண்ணல, ஆனால் நெல்லையில என்னது ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நெல்லையிலே மயிரெல்லாம் ஒரு மயிரையும் கொடுக்கல. என்ன பண்ணாங்க? எங்க முதல் முதலமைச்சர் போய் நிற்கிறாங்க. எங்க நிற்கிறாரு? ஒரு கிரைசிஸ் வருது, ஒரு த ஒரு நாட்டோட கிரைசிஸ், அந்த நாட்டோட தலைவன் எங்க போய் நிற்கணும்?
அந்த இடத்துல நிற்கிறோம்,
ஒரு மன்னராட்சி கவி, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மன்னராட்சி கவி, மதுரை இணைச்சு கவி. இந்த வைகையில இந்த இந்த பக்கத்துல கூடநகர் பகுதியில வந்து பிரச்சனை வந்துருச்சு கவி, தண்ணியெல்லாம் தேங்கிருச்சு கவி. மன்னர் எங்க கவி இருப்பார்? அடுத்த நாள் நைட் ஒரு நைட்டா வந்திருப்பாரு.
இங்கே தான்.
பிரச்சனை முடிகிற வரைக்கும் என்னது எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு அதிகாரிலாம் நியமிச்சுட்டு கரெக்டாக அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி, ஏன்னா அது ஒரு நே ஒரு நேஷனல் கிரைசிஸ்ல இது வந்து அந்த இடத்துக்கான பெரிய கிரைசிஸ் இது, அத்தனை பேர் செத்துட்டு இருக்காங்க. இதை தவிர உனக்கு வேற என்ன வேற வேலை இருக்கும் போது எது இல்லை.
அதுக்கு தான் அமைச்சர் அமைச்சு வச்சிருக்காரு, அமைச்சர்கள்லாம் நிற்கிறாங்க,
இது இது ஒரு இடத்துல இருந்து அப்படி பாதிக்கப்பட்டுச்சு, இந்த இடத்துல பாதிக்கப்பட்டுச்சுப்பா, இந்த இடத்துல ஆக்சிடென்ட்பா, ஒரு இருபது பேர் செத்துட்டாம்பா, போப்பா என்னன்னு பா பாத்துட்டாப்பா அப்படிங்கிறது வேற கவி. அஞ்சு மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கவி, எங்க இருப்ப நீ? யாருன்னா எங்க இருப்ப? முதலமைச்சர் இருந்தா நீ எங்க இருப்ப? எத்தனாம் தேதி போயிருப்ப? இன்னைக்கு எங்க இருப்ப சொல்லு? இன்னைக்கு இருபத்தோராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம பேசிட்டு இருக்கோம். நீ இன்னைக்கு இன்னைக்கு எங்க இருப்ப?
அங்கே தான் இருந்து இன்னும் முடியல.
ஒரு சாமானியனுக்கு புரியுதுல, ஒரு சாமானியனுக்கு புரியுதுல, சின்ன பிள்ளைகளுக்கு புரியுதுல.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நமக்கு வந்து நமக்கு இப்போ இருக்க பெரிய பிரச்சனை அதாக தான் இருக்குது. ஆனால் முதல்வர் ஆகிட்டா தான் தெரியும் அதோட ஹீட் என்ன, அந்த சீட்டோட ஹீட் என்ன, பல விஷயங்கள் இருக்கு இல்லையா?
வேற என்ன பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுல? நீ சொல்லு. நீ யார் இருந்தா முதலமைச்சர், அதைத்தான் நான் கேட்டேன். நீ முதலமைச்சர் இருந்தா எங்க இடத்துல தான் கேட்டேன். ஹீட் என்ன ஹீட்? சேர்ல என்ன ஹீட்? கீழே அடுப்பு வச்சிருக்காங்களா ஆட்களை? என்னடா நீ என்னடா நீ நீ இப்படி பேசிட்டு இருக்க? ஒரு நேஷனல் கிரைசிஸ்னா இந்த தமிழ்நாட்டோட கிரைசிஸ் அது.
அதுக்காக தான் அது நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்காக தானே அமைச்சர்கள்லாம் நிற்கிறாங்க.
அப்புறம் முதலமைச்சர் வீட்டுக்கு போக சொல்லிடலாமா? தூங்குங்க முதலமைச்சரே, நீங்க தூங்குங்க, நீங்க கையெழுத்து போடுறது தான்
முதலமைச்சர் மற்ற வேலைகள் பார்க்குறா, அவர் கூட்டணி விஷயங்கள்லாம் இருக்குது, அவர் கூட்டணி விஷயங்கள்லாம் இருக்குது, பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
கூட்டணி.
அதுக்காக தான் தன்னோட மயனையே இறங்கி வேலை பார்க்க வச்சிருக்காரு.
அதுக்கு தான் நான் கேட்டேன், நீ யாருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு. கூட்டணி பேசுறதுக்கு முதலமைச்சர் தேவையா, இல்லை இங்கே வந்து நிக்கிறதுக்கு முதலமைச்சர் தேவையா? கூட்டணி பேசுறதுக்கு தான் அங்கதான் எம்பிக்கள் கூட்டம், நாடாளுமன்ற, அதுக்கு என்னமோ சொல்லுவாங்களே, நாடாளுமன்ற குழு ஒண்ணு வச்சிருக்கீல்ல, அதுதான் போய் பாத்துக்கிறோம்ல. அங்கேயும் போய் அசிங்கப்பட்டு வந்ததானே மிச்சம்.
சரி, இப்போ வந்து இங்கே வருவோம், வெள்ள பாதிப்புகளுக்கு வருவோம். பாதிப்புகள் எப்படி இருக்குது? நான் அதாவது சென்னையில் கூட இவ் இவ்வளோ நாள் தண்ணி நிற்காது, மூணு நாள் நாலு நாளில் ஓடிடும்.
பாதிப்பு
சரியா? எங்கிட்டோ எது வழியாகவே தண்ணி ஓடிடும். ஆனால் இன்னமும் இங்கே தண்ணி நின்றுட்டு இருக்கு. பல இடங்களுக்கு மக்கள் போக முடியல.
நிற்கிது, தண்ணி நிற்கிது, நிறைய இடத்துக்கு போக முடியல.
ஆ
நிறைய பேர் வந்து என்னது தங்களோட வாழ்க்கையே இழந்துட்டாங்க.
ம்
ஒரு ஒருத்த ஒரு ஒரு தம்பதிக்கு வீடு இழந்துருச்சு, வீடு வீடே போச்சு.
ஆமாம்,
அந்த வீட்டில் என்ன பண்ண போறீங்க? ஆறாயிரம் ரூபாயில சரி பண்ணிடலாமா? ஆயிரம் ரூபாயில சரி பண்ணிடலாமா? என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? கொடுக்காதது யாரு? ஏ கவி, நான் ஒரு இதில் அதான் சொல்லலான்னு இருந்தேன். ஒரு எல்லாரும் மறந்துருப்பாங்க, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால பேரிடர் அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லா கைபேசிக்கும் என்ன இருந்துச்சு?
அலாட் வந்தது, முன்னெச்சரிக்கையாக இருக்கட்டும்,
அலர்ட் வந்துச்சா? மூணு தடவை வந்துச்சா? அது என்னமோ அதாவது லைக் என்ன
டெமோ டெமோ பர்பஸாக இது பண்ணாங்க.
பண்ணாங்களா? இந்தியா முழுக்க அத்தனை பேருக்கு போச்சா? எதுக்கு நீ சொல்லு, எதுக்கு பண்ணாங்க?
இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது முன்னாடியே அறிவித்து இந்த மாதிரி பேரிடர் நடக்கும்போது முன்னாடியே அறிவித்து மக்களை அலாட் பண்ணுறது.
எது மாதிரி நடக்கும்போது முன்னாடியே அறிவிச்சு மக்கள். சரி, மழை இவ்வளவு கொட்ட போதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? சரி தெரியாது.
மழை பெய்யுதுன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ வரும்ன்றது தெரியாமல் போயிடுச்சு.
சரி சரி தெரியாது, விட்டுரு. டேமை திறக்க போறது தெரியுமா தெரியாதா? யார் திறந்து விட்டா டேமை? வழியை போறது தெரியுமா தெரியாதா? அதுக்குன்னு ஒரு டீம் இருக்குல்ல, நிரம்பிட்டு வருதுல, வழியை போகுதுல. சரி விடு, கடைசியா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னால தெரியுமா தெரியாதா? தெரியுமா இல்லையா? எவனுக்கு மெசேஜ் வந்துச்சு? எவனா ஒருத்தவனுக்கு மெசேஜ் வந்து காமிச்சிட்டு நான் தலையெழுத்து செத்துறேன். அப்புறம் என்ன மயிருக்குடா நீ அத்தனை செலவு பண்ணி அத்தனை கோடி ரூபா செலவு பண்ணி நீ டெலிகாம் டிபார்ட்மெண்டோட சேர்ந்து இதெல்லாம் வச்ச ட்ரையல் தானே பார்த்த, ட்ரையல் முடிஞ்சுல, சக்சஸ் தானே. எங்க மெசேஜ்? மெசேஜ் எங்க? தண்ணியை திறந்து விட போறோம்ப்பா, டேமை திறந்து விட போறோம், அத்தனை பேர் என்னது வெளியேறு உடனே. ஒரு கலெக்டரால என்ன எத்தனை என்ன பண்ணிட முடியும்? என்னோட கேள்வி என்னன்னா, அதை பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதை பண்ணியிருந்தா எத்தனை பேர் தப்பிச்சிருப்பான்ல. இன்னைக்கு நிறைய பேர் செத்துட்டான்ல. ஒரு ஒரு ஃபேமிலி நல்லா க கவனிச்சுக்கணும், இந்த காணொலி பார்க்குறவங்க நல்லா கவனிச்சுக்கணும். பிபிசி அந்த பொண்ணுகிட்ட போய் ஆர்டிகல் எடுத்து ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கான். சரி, பிபிசி தமிழ் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கான். அந்த ஆர்டிகலை படிக்கும்போது எனக்கு அப்படி ஆயிடுச்சு. ஒரு ஃபேமிலி நாலு பேர், ரெண்டு பொண்ணுங்க, அப்பா அம்மா.
அப்பா எங்கேயோ வேலை பார்க்குறாரு, வயசானவர், சரிங்களா? அதாவது ரிட்டையர்டு, கூட்டுறவு இதுல வேலை பார்த்தவர், ரிட்டையர்டு. அந்த பொண்ணு மொதல் பொண்ணு டியூஷன் ஏதோ எடுக்குது போல. அப்போது நைட் ஆயிடுச்சு, தண்ணி வரப்போகிறது, வெள்ளம் வரப்போகிறது தெரிஞ்சு, வெள்ளம் வரப்போகிறது. இது நீங்கள் அலர்ட் பண்ணியிருந்தா ஒரு குடும்பமே பொழைச்சிருக்கும் முன்னாடியே. ஓ டியூஷன் பசங்கள்ட்ட இருந்து, டியூஷன் படிக்கிற பசங்கள்ட்ட இருந்து கால் வருதான். அந்த பொண்ணு சொல்லுது பேட்டியில், பிபிசி பே பேட்டியில் சொல்லுது, கால் வருதான். அந்த கால் வர்றப்போ கால் வந்து அக்கா வந்து அக்கா தண்ணி வரப்போ தான், வெள்ளம் வரப்போ தான் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துங்க, உங்கள் வீடு பள்ளத்தில் இருக்கு, என்னது தண்ணிக்கு வந்துடும், நீங்கள் மேலே வாங்க எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. சரி அப்போ கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனுக்குடனே எதையுமே எடுக்காமல் என்ன பண்ணியிருக்காங்க, கிளம்பிருக்காங்க நாலு பேரும்.
கிளம்பிருக்கு,
அந்த பொண்ணு சின்ன பொண்ணு காலேஜ் படிக்கிற மாதிரி இருக்கு, இந்த பொண்ணு டியூஷன் எடுக்கிற வயசு இருக்கு. அப்போ அப்பா அம்மா அம்மா கொஞ்சம் முன்னாடி போயிடுறாங்க, கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. வெள்ளம் வந்துருச்சு, மூணு பேரும் வெள்ளத்துல மாட்டாங்க. அப்பா கதறிட்டு போனவர் தான் மூணு தடவை சத்தம் கேட்டுச்சான், அப்பாவோட சத்தம் இந்த பொண்ணுக்கு. அக்கா தங்கச்சி, தங்கச்சி வெள்ளத்துல மூந்ததை தங்கச்சியை பிடிச்சிருச்சு, தங்கச்சியை பிடிச்சிருச்சு இந்த புள்ள. பிடிச்சிட்டு தோல்ல போட்டுட்டு மரத்தை பிடிச்சிட்டு நின்றுருக்கு. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்றுருக்கு. அதுக்கப்புறம் மேலே இருந்தவங்க வெறி வேலை வெறி வீட்டில் இருந்தவங்க தண்ணிலேயே கயிறு போட்டு சேலைகளையெல்லாம் கட்டி கயிறு போட்டு காப்பாற்றிருக்காங்க. காப்பாற்றிட்டு தங்கச்சி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் செத்துருச்சு. அது சொல்லுது தங்கச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தடவை மூணுலேயே என்ன பண்ணிடுச்சு, என் தங்கச்சி செத்து போச்சான்.
இறந்து போயிடுச்சு.
சரி பாரு பாரு அலர்ட் பண்ணியிருந்தா அதுக்கு தானே சிஸ்டம் வச்சிருக்க, அதுக்கு தானே எங்கள் காசு வச்சிருக்கேன், காசை வாங்கி கொண்டு போயிட்டு நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? இன்னும் நாலு நாளாக அவங்க அப்பா ரெண்டு நாள் கழிச்சு தான் எடுக்கிறாங்க. எங்க எங்கேயோ கிடந்திருக்காரு, எங்கேயோ கிடந்திருக்காரு. அது அவங்க இன்ன வரைக்கும் பாடி கொடுக்கல, கெஞ்சுறாங்க, இன்ன வரைக்கும் பாடி கொடுக்கல, நாலு நாளாச்சு, இன்ன வரைக்கும் எங்களுக்கு பாடி பாடி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எத்தனை பேர் தெரியாம எத்தனை பேர் இவங்கனால தெரிஞ்சிருச்சு, தெரியாம எத்தனை பேர். திருச்செந்தூர் கோயிலில் மட்டும் கவி அத்தனை பேர் இருப்பாங்க பிச்சைக்காரங்கள.
ம்
அவன் என்ன என்ன ரேஷன் கார்டு இல்லை அவங்களுக்கு, அவங்களுக்கு காசு போப்பதா? தண்ணி ஃபுல்லாக தண்ணி, எங்கே போனாங்க, எத்தனை பேர் செத்தாங்க, ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டு இது வரைக்கும் என்ன ரிப்போர்ட் இருக்கு? சென்னை வெள்ளத்துக்கு ரிப்போர்ட் என்ன இருக்கு? சென்னை வெள்ளத்தில் இத்தனை பேர் செத்தோம்பா. இது முடிஞ்சு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வெள்ளம் வெள்ளப்பெருக்கு முடிஞ்சு அஞ்சு நாள் ஆறு நாள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த இடத்துல கிரேன் ஆப்ரேட்டர் அந்த விழுந்த இடத்துல டெட் பாடிஸ் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
டேய் எத்தனை பேரா இருந்தா உள்ளக்க, ஏன்டா என்ன இப்பயாவது சொல்லுங்கடா எத்தனை பேர் செத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களா ஒரு கணக்கு போட்டு எழுதி பாருங்க, போகாதீங்க. எத்தனை ஆடு மாடு, எத்தனை வயல், உங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? ஏதாவது ரிப்போர்ட் வச்சிருக்கியா? இல்லை இது வட மாநிலத்துக்காரங்களுக்கு நம்ம ரிப்போர்ட் கேட்போம் ரிப்போர்ட் கேட்போம் உள்நிலை வச்சுட்டு அனுமதி கேட்போம்னு சொல்லுவாங்க. சென்னையில் எத்தனை பேர் வட மாநிலத்துக்காரன் இருந்தான், அவனுக்குலாம் இப்போ ரேஷன் கிடையாது.
ம்
அவனுக்கு இருந்திருந்தா அவனுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கலாம்ல. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பண்ணுறது, அவனை விரட்டி விடுறதுக்காக கேட்கல. நாங்கள் உள்நிலை சீட்டு அனுமதிச்சு அனுமதிச்சுட்டு இருந்தா எத்தனை பேர் இருந்துருந்தா, எத்தனை பேர் எங்க இருந்தா, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்த்து அந்த கணக்கை பார்த்து அவனுக்கு ஏதாவது ஒரு இழப்பீடு வழங்கலாம்ல.
புரியுது. எதையாவது ஒன்று மண்ணை நேசிக்கணும் கவி, மக்களை நேசிக்கணும், மண்ணை நேசிக்கணும். இது ஒரு கிரைசிஸ், இந்த இடத்துல இப்படி வரப்போகுது, இது இந்த ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துல வாய்ப்பு இருக்கு, ஐம்பது வருஷத்துல வாய்ப்பு இருக்கு. சொல்லுங்க. துருக்கியில வந்து நிலநடுக்கம் நடந்துச்சு, மூணு மாசம் நாலு மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆமா, இது ரீசெண்டாக நடந்ததுதான். எத்தனை பேர் செத்தான் துருக்கியில? ஒரு சிட்டியில, சிட்டியே கொலாப்ஸ், ஒரு சிட்டி முப்பதாயிரம் பேர் குறையாம செத்துருக்கான், முப்பத்தி எட்டாயிரம் பேர் செத்துருக்கான் துருக்கியில. சென்னையில் அதே மாதிரி ஒரு நிலநடுக்கம் வந்தா என்ன ஆகும் தெரியுமா? பாப்புலேட்டட் ஃபர்ஸ்ட் பாப்புலேஷன்ல இந்தியா இருக்கு, அதாவது தெரியுமா? சைனா கிடையாது. ஃபர்ஸ்ட் பாப்புலேஷன் என்னது?
இந்தியா
இந்தியா வந்துருச்சு எப்பயோ.
நூற்றி நாற்பது கோடி தொண்ணூறு பேர்
ஆ அதோ தெரியுமா முதலமைச்சருக்கு தெரியுமா? இல்லை இவங்களுக்கெல்லாம் தெரியுமா? சென்னை சிட்டியில் எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரே ஒரு நிலநடுக்கம் சென்னையில் நிலநடுக்கம் வருது கவி, வருஷத்துக்கு ரெண்டு தடவை வருது கவி. ஐடி கம்பெனியை விட்டு வெளியே வந்து நின்றுட்டு பாங்க தெரியுமா? சென்னையில் டெல்லியிலாம் வரும் தெரியுமா? ஒரு நிலநடுக்கம் அங்கே நடந்த மாதிரி நடந்துருச்சுடா. அங்கே முப்பத்தெட்டாயிரம் பேர் செத்தான், இங்கே மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் சமான் அப்படிங்கிற செகண்ட்ல. வெள்ளத்துக்காவது கொஞ்சம் டைம் எடுக்கும் சாகுறதுக்கு. ஒரு செகண்டு மூணு லட்சம் பேர் சாவான், நாலு லட்சம் பேர் சாவான். குறைய நான் ரொம்ப நான் ரொம்ப குறைய சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப குறைய சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து எதிர்பார்க்கணும். வருமுன் காப்பதே நலம். சும்மா உட்காந்துக்கிட்டே வரட்டும் வரட்டும், தலை க தலை க கழுத்துக்கு மேலே போய் செத்த பின்னாலே அவன் மிதந்து வருவான், தூக்கிட்டு வாப்பா. மிதந்து வரும்போது ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு வந்தா அது வந்து என்னது, நாங்கள் ஆம்புலன்ஸ் கொடுத்துட்டோம் பாருங்க. எத் எத்தனையோ இன்னும் ஒரு நாலு நாள் நாலு நாளைக்கு முன்னாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி கவி சைனாவில் வந்து இது நிலநடுக்கம், நூற்றி அறுபது பேர் செத்துட்டான், ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கான். இது இன்னைக்கு உனக்கு மட்டும் நடக்கிறது இல்லை, இது உலகம் முழுக்க நடக்கிறது. இது ஃபியூச்சரிஸ்டிக் திங்கிங் வேணும். அந்த மாதிரி இவங்க கொள்ளையடிச்சு வச்ச காசை எப்படி பதுக்கி வைக்கிறதுங்கிறத யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு தலைவனு வேணும்.
அதுக்கெல்லாம்.
அந்த தலைவன் வந்து இதெல்லாம் யோசிக்கணும். எல்லாம் வச்சுக்கிட்டு தலைவனை பக்கத்திலே வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எவனுக்கும் என்ன பண்ணிட்டு இருக்க, ஓட்டு போட்டுட்டு இருக்க. யார் வந்து கூட நிற்கிறது நெல்லையில இன்னைக்கு? இன்னைக்கு யார் இருக்கா முதலமைச்சரா? எடப்பாடி பழனிசாமி. உன் கூட நின்றுட்டு இருக்கிறது யாரு? அந்த மக்கள்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்துனதுல வண்டி எதையுமே விடல.
ம் ஆமாம்,
நாம் தமிழ் கட்சியோட ஒரே ஒரு நிவாரண பொருளுக்கு கொண்டு வந்த லாரி மட்டும் தான் என்னது உள்ள போகுது.
உள்ளே போகுது.
மக்களுக்கு புரிஞ்சிருச்சு, இவங்களுக்கு தான் என்ன இல்லை இன்னும் புரியல. ரொம்ப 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 கவனமா இந்த விஷயத்துல நான் கேட்கறதுன்னா, இந்த விஷயத்துக்கு நான் இப்போ சொல்ல வர விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கலாம், ஆனால் உண்மையிலுமே சம்மந்தம் இருக்கு. தயவு செஞ்சு மின்னணு வாக்கு வாக்கு இயந்திரத்தை என்ன பண்ணுங்க, மாற்றணும். அதுக்கான குரல் இந்தியா முழுக்க என்ன பண்ணணும், எழணும். மின்னணு வாக்குப்பதிவு மாற்றிட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு என்னது வரணும். அப்பதான் உண்மையிலேயே மக்கள் என்ன நினைக்கிறான், யாருக்காக ஓட்டு போடணும்னு நினைக்கிறான், அவனோட மனநிலை என்ன, அவனோட எதிர்கால சிந்தனை என்ன அப்படிங்கிறது என்னது, அவனுக்கு என்ன வேணும்னு அவன் நினைக்கிறான்னு தெரிய வரும் வாக்குச்சீட்டுக்கு வந்தீங்கன்னா.
தெரிய வரும்.
இல்லைன்னா இப்படி தான் கிடக்கணும். இதை எல்லாரும் என்னது இதுக்கான குரலை வந்து எழுப்பணும். வேற ஏதாவது கேள்வி?
இது போல் அடுத்தடுத்த காணொலிகள் வந்து நம்மளோட ஊடகத்தில் வர இருக்குது. அதனால் நம்ம ராவணன் ஊடகத்தை பின்தொடர்ந்து காத்துருங்க. கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு கைபேசி உரைகள், படச்சட்டங்கள் போன்ற பல பொருட்கள் இருக்குது. தமிழ் தேசம் சார்ந்ததும் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருள் வடிவமைப்பை நம்ம வடிவமைச்சு தருவாங்க. நன்றி. இது ராவணன், கலைப்பத்தும் திசையட்டும்.